அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் Beema Asan சமையல். இன்றைக்கி எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, சக்கரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு அடை செய்ய போகிறோம். எப்படி வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நம்ம வந்து ரஷ்யா சாலட் போட்டிருந்தோம். அதுக்கு புவனா அவங்க வரப்பட்டவங்க வந்து நமக்கு வந்து ராம் எலக்ட்ரானிக் அவங்க வந்து நமக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ இதுக்கு தேவையான பொருள் என்னெல்லாம் பார்க்கலாம். பச்சரிசி மாவு, மல்லித்தழை, தேங்காய், ஒரு பச்சை மிளகா, வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கின வெங்காயம், ஒரு கால் ஸ்பூன் உப்பு. நல்லா இதை தண்ணி நான் தண்ணியை ஊற்ற வேண்டாம், இதிலே நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம். பச்சரிசி மாவு போட்டிருக்கோம் நம்ம. இப்போ கிழங்கு வந்து நம்ம தோலை எடுத்து போட்டிருக்கோம். இது இப்படி நல்லா நசுக்கி விட்டு தண்ணி ஊற்றாமல் இதில் நம்ம நல்லா பிசைஞ்சிக்கணும். தண்ணி தேவைப்பட்டால் சுடு தண்ணி ஒரு கால் கப்பு ஊற்றிக்கலாம். அப்புறம் ஒரு அரை டம்ளர் சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு எல்லாம் இருக்கான்னு எல்லாம் கரெக்டாக இருக்குது. இனிப்பு இருக்கனால உப்புலாம் இப்போ பாருங்கள். இதுக்கு வந்து மொதல் அரை டம்ளர் ஊற்றின சுடு தண்ணியை ரெண்டாவது ஒரு அரை டம்ளர் ஊற்றினேன். இரநூறு மாவுக்கு இரநூறு கிழங்கு, நூறு கிராம் வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் மல்லித்தழை போட்டிருக்கோம். நல்லா வாசனையாக இந்த மாவு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இது எப்படி அடை தட்டெல்லாம் பார்க்கலாம். பாருங்கள், கல் நல்லா காஞ்சிருச்சு. மாவை நல்லா பிசைஞ்சு இப்படி உருட்டிக்கிட்டோம். உருட்டிக்கிட்டு இப்படி நம்ம தட்டுனா போதும். நம்ம சப்பிச்சு தான் சாப்பிட போகிறோம். இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்பூன் நெய் ஊற்ற போகிறோம். நெய் இல்லாட்டா தேங்காய் கூட ஊற்றிக்கலாம். பாருங்க, இப்படி திருப்பி போட்டுடலாம். நல்லா மொறு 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 மொறுன்னு நல்லா வேக விட்டுறலாம். கொஞ்சம் சிம்மில் வச்சு விட்ருங்க. நீங்கள் நெய் இல்லாட்டா தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் இல்லாட்டா நல் ரீஃபண்ட் ஆயில் கூட இருந்தால் எந்த ஆயில் வேணால் நம்ம ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். சூப்பரான அடை ரெடி. நீங்களும் இதேமாதிரி சக்கரவள்ளி கிழங்கு செஞ்சு தின்னுட்டு கமெண்ட் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். குட்டியாக ஒன்று போட்டிருக்கேன். எவ்வளோ சூப்பராக, எவ்வளோ மொறு மொறு நல்ல வாசனையாக இருக்குது.